ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கிற அனுமந்தனை அங்கிருக்கின்ற ஆன்மீகத்தினுடைய பால் ஈர்க்கப்படுகின்ற சின்னஞ்சிறுவர்கள் அங்கே சுமந்து வருகிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம்.
படம் படம் போடும் பன்னெண்டு ஒரு மணியா?
காணு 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 போடாத.
வேளமுகத்தனை வேலனை பெற்றவள் ஆழி முகுந்தனின் அன்பு சகோதரி ஊழி முதல்வனுக்கு பங்கிருந்தவள் வாழி சிவசக்தி மலர்பதம் வாழ்கவே. தவணரை காட்டிடும் தற்பரன் பவவினை நீக்கிடும் தயாபரன் நவமணி நாயகன் ஐய புத்திரன் சிவகுருநாதர் சேவடி போற்றுவாம். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய ரதம் முன்னுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருமானுடைய ரதத்தை நாங்கள் வணங்கிக் கொண்டு அடுத்ததாக மகாலட்சுமியினுடைய ரதமும் தொடர்ந்து நாராயண பெருமானுடைய ரதமும் நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் அற்புதம் வாய்ந்ததாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாயவருடைய ரதம் மெல்ல மெல்லமாக அங்கே தெற்கு வீதியா சென்று மேற்கு வீதியிலே அந்த நேர்த்திக்கடன்கள் நிறைவுகின்ற நன்றி கடனிலே தேருக்கு பின்னாலே எத்தனையோ லட்சோ லட்சம் அடியவர்கள் அங்க பிரதட்சணை செய்கின்ற வந்து அங்க பிரதட்சணையும் நேர்த்திகளும் நடமாடிய இந்த புனித பூமியிலே அவர்கள் உருண்டு பிரண்டு வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி உண்மையிலே மெய்சிலிருக்க வைக்கின்றது.
ஆ பாருங்க தலைப்பாய்
குரோதி வருஷத்துக்குரிய இந்த மகோற்சவத்திலே மகா சிறப்பு வாய்ந்ததாக இந்த ரத உற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் வங்கக்கடலிலே அந்த பெருமான் திருவவதாரம் செய்த மச்ச அவதாரமாக அவதாரம் எடுத்த நல்ல நாளிலே வங்கக்கடலிலே நாங்கள் தீர்த்தமாடி தீர்த்தமாகிய அருளை பெறுவதற்காக அந்த ஆர்த்தபுரவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தனத்தில் பாடியது போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல வேண்டும். தமிழ் பண்பாடு வாழ்த்துவது இன்றைக்கு அறிவிக்கொண்டு போகிறது. ஏன் வாழ்த்த முடியவில்லை என்றால் நெஞ்சிலே இருக்கிற ஆணவம், பொறாமை, அப்படி
ஐயா
செய்து கொண்டிருப்பதுதான்
நியூஸ் தாரே அப்படி போறேன்.
ஆகவே நமக்கு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வைக்கிறது என்பது ரொம்ப கஷ்டம். அந்த நிலையிலே அது சிவனே சொன்ன வாக்கு. ஆகவேதான் உலகத்திலே சிவபூஜை துரந்தரர் என்ற பெயர் நாராயணன். இப்பெல்லாம் கொண்டாடுவார் சிவபூஜா துரந்தர் என்றெல்லாம் போடுகிறோம். ஆனால் எல்லாருக்கும் மேலான சிவபூஜா துரந்தரர் யார் என்றால் அது நாராயணர். வல்லிபுர கோயில் மாயவருடைய மூலஸ்தானத்திலே வடக்கு பக்கத்திலே, நீங்க வடக்கு பக்கத்திலே பார்க்கலாம், ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்திலே ஒரு தாமரப்பூ இருக்கிறது. நாராயணர் கண்ணை தோண்டி கொடுக்கிற காட்சி இருக்கிறது. சிவலிங்கத்துக்குள்ளே சிவபெருமான் கையை நீட்டி நாராயணரை தடுக்கிற காட்சி இருக்கிறது. அத்தனையும் எங்கே காணப்படுகிறது என்றால் அது நாராயணனுடைய இந்த வல்லிபுரமாயவனுடைய வடக்கு அந்த கருவறையிலே நீங்கள் பார்க்கலாம். வரலாற்று பெருமை மிக்க சிற்பம். அந்த சிற்பம் போடப்பட்டிருப்பது எதை காட்டுகிறது என்றால் சிவபூஜா புரந்தரர் என்ற பெருமைக்குரியவர் நாராயணர் தான். நாராயண.
சந்திரன் சூரிய சந்திரசேகரன் ஞானமலை ரூபன் தட்சிணாமூர்த்தி எங்கள் பரமேஸ்வரன் அழகாக ஒரு தாமரை பூவை அமைத்து விட்டார். நாராயண எட்டு கோடியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாமரை பூ கிடைத்தது. ஒரு தாமரை பூ
அருகிலேயே ஏழு பவுன் நகை என்று களவாடப்படுகின்றது. இங்கு உங்களுடைய கைத்தொலைபேசிகள் மற்றும் பணங்கள் என்பன இங்கு வந்து அடியார்கள் கொடுக்கின்றார்கள். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்க்கவில்லை, குழந்தைகளை தவறவிட்டு இங்கு முறையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அடியார்களே, உங்களுடைய நகைகளை கவனமாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பெருமாட்டி இடையில் வரும் ரதத்திலே நடுவில் நிற்க வெளியிலே ஸ்ரீமன் நாராயணன் சக்கர பார்த்த சாரதி அங்கே ரதத்தை செலுத்துவதாக அங்கே மரங்களால் செய்யப்பட்ட சிற்பத்திலே அங்கே காண்பிக்கப்படுகின்ற அந்த ரதத்திலே பவனி வந்து கொண்டிருக்கின்றார். மெய்யன்பர்களே, ஆலயத்திலே முதன்மைப்படுத்த வேண்டியது வருகின்றன. அந்த வகையிலே இங்கு ரதம் நகர்த்தச் செல்வதற்கு முன்பதாக பெரியாழ்வாரால் பாடப்பட்ட திருப்பல்லாண்டு பாடப்பட்ட. ஆனால் அந்த திருப்பல்லாண்டு என்றால் என்ன? இந்த பக்தி மிகுதியால், அதாவது அன்பின் மிகுதியால், இறைவன் மீதுள்ள காதலினால், பாசத்தினால் அடியவர்கள் தாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதில்லை. இறைவா, பார்ப்பது பக்தி.
மதுரவர் சென்று கொண்டிருக்கின்ற போது அந்த மேக மழை பொழிகிறது. பெரும் குழந்தையை அவர் தோளிலே போட்டுக் கொண்டிருக்கின்ற போது அவருக்கு மேலாலே ஆதிசேஷன் சேயாக வருகின்றார். அதனை
நல்லூர்ல
பதினாறு தொண்டர்கள் அங்கே படகிலே நாங்கள் சென்று அங்கே முறையிடுகிறார்கள். தொண்டர்களே, உள்ள போலீசார் போன்ற மிக நடவடிக்கை எடுப்பவர்கள் உடனடியாக அந்த மிக தெளிவாக ஒரு சாதாரண மனிதனுக்கும் விளங்கிவிடுமே. vallipuram என்பது இந்த இடத்தின் பெயரை குறிக்கின்றது. vallipuram கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட இடம் என்பதால் vallipuram. இதற்கு மேற்குப்புறமாக vallipuram குடும்பத்து சித்தி விநாயகர் ஆலயம் இருக்கின்றது. நான் அன்றைக்கு சொன்னேன், இந்த பருத்தித்துறை மருதங்கேணி வீதி என்பது.